தன்னுடைய சுறுசுறுப்புத்தனத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் என் மனதிற்கினிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, எப்படி இருக்க போது இந்த 2025வது வருட ஜூலை மாத நட்சத்திர பலன் என்று பார்த்தோமே ஆனால், கொஞ்சம் நிறைய வேலை வேலை வேலைன்னு இருக்க போறீங்க. வேலைன்னு வந்தா நான் வேற தெரியுமா, வெள்ளைக்காரன் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்த நீங்க இனிமே செய்ய போறீங்க. அட இந்த மாசமுமா மேடம் அப்படின்னா என்ன பண்றது, வேற வழி இல்லை. அட போங்க மேடம், நீங்க போன மாசம் அதுக்கு முந்தின மாசம் சொன்னதெல்லாம் கேட்டு அதெல்லாம் நடக்கும், நைட்டெல்லாம் கனவு காண்டு காலங்காத்தால அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி கோவமா நான் கமெண்ட் போட்டால் நீங்க திரும்ப பேசுறதை நிப்பாட்ட மாட்டீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு ரோஹிணி நட்சத்திரக்காரர்களே, ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் நம்மளுடைய ராசிநாதன் 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. கண்டிப்பா விரைய செலவு வந்தாதான் செய்யும், அதை வேற வழி கிடையாது. கொஞ்சம் செலவுகள் அதிகரிச்சிருக்கும். ஆனா இந்த மாசம் செலவு பண்ற அளவுக்கு நீங்க இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க வேலையில பிஸியா இருப்பீங்க. ஸோ புரிஞ்சிச்சா? I have no time அப்படின்ற மாதிரி வீட்டுல சொல்லி பணத்துல பர்ஸ்ல இருக்கக்கூடிய பணத்தை கொஞ்சம் மிச்சம் முடிச்சுக்கலாம். பட் வீட்டோட டைம் ஸ்பெண்ட் பண்றேன் பாத்தீங்களா, இந்த நேரம் என்பது கொஞ்சம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ ஏதாவது ஒண்ணுதானே ஆசை பண்ணணும், ஒண்ணு கொடுத்தாதான் ஒண்ணு கிடைக்கும். வீட்டோட இருக்கன்னா காசு செலவு பண்ணணும், ஆஃபீஸ்ல இருக்கன்னா ப்ரமோஷன் கிடைக்கும். எது வேணும்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த எல்லாரும் இந்த வலது கை பக்கம் தான் எனக்கு வந்து ஓட்டு போடுவீங்கன்னு நினைக்கிறேன் இல்ல? ஸோ அதனால அது பெட்ரு. ஏன்னா ஜூன் மாசம் முடிஞ்சு ஜூலை மாசம் வேற வந்துருச்சு. போட்ட நோட்டுக்கு போட்ட அட்டையெல்லாம் கிழிஞ்சு திரும்ப நோட்டெல்லாம் வாங்கி தர சொல்லுவாங்க. செலவு எப்படி நடக்க தான் போகுது. அதுக்கு பேசாம ஆஃபீஸ்லேயே இருந்துக்கிறது பெட்டர் இல்லையா? இந்த தடவை கண்டிப்பா எனக்குன்னு ஒரு வீடு இருக்கா, எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கா என்பதையெல்லாம் மறந்து நான் நன்றியுள்ள விசுவாசியாக இருப்பேன் என்று மனதிற்குள் உறுதி எடுத்துக்கொண்டு நீங்கள் வேலை செய்ய வேண்டிய அமைப்புக்கு தள்ளப்படுவீர்கள் என்பதுதான் உண்மை. ஓகே, ஸோ அப்ப என்ன ஆக போகுது அப்படின்னா, ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பணி சுமை அதிகரிப்பதற்கான காலகட்டம் ஜூலை மாதம். கொஞ்சம் உங்களுடைய வேலையிலும் உங்களுடைய முயற்சியிலும் கொஞ்சம் அதிகமா எஃபெக்ட் போட வேண்டிய காலகட்டத்துல தான் இருக்கீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. கிட்டத்தட்ட கேது வேற சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல அமர்ந்துறது கொஞ்சம் டயர்டா இருக்கிறது, அம்மாக்கு ஏதோ முடியலையோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது, வீடு சம்பந்தப்பட்டு ஏதாவது ஒரு தாட்டு மைண்டுக்குள்ள போயிட்டே இருக்கிறது, உங்களுடைய பைக்கு இல்லை உங்களுடைய கார் அப்பப்ப குட்டி குட்டியா குட்டி குட்டியா ஏதோ ஒரு பழுது வைக்கிறது, இல்லை எப்பதான் இந்த பைக்கை வாங்கிட்டு புதுசா வாங்குவோம்னு யோசிக்கிறது, இந்த உடைமைகள் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒன்று யோசிக்கிறது, ட்ரெஸ்ஸு வாங்கலான்னு தான் நினைக்கிறேன், போறதுக்கு நேரம் இல்லை அப்படின்ற மாதிரி நினைச்சதை வாங்க முடியாத அளவுக்கு. ஏன்னா 4ஆம் இடம்லாம் சொக்காதான். ஓகேவா? நானும் ஏதாவது போகணும் ஆஃபீஸ்க்கு போட்டுக்கணும், ஒரு 4-5 ட்ரெஸ் நல்லா வாங்கணும்னு நினைக்கிறேன், போக நேரம் இருக்கா பாரு, அதுக்குள்ளேயும் ஏதாவது ஒரு வேலை வந்துடுது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அந்த இடங்கள்லாம் தொய்வு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் ஜூலை மாதம் 15 தேதிகளுக்கு இருக்கு. அதுக்கப்புறம் கவலைப்பட்டுக்க வேணாம், பழகிடும். ஓகே, ஸோ இந்த ஜூலை மாதம் முழுக்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பணி சுமை அதிகரிப்பதற்கான காலகட்டமாகத்தான் இருக்கிறது. பட் ஆனா என்னதான் வேலை செஞ்சாலும் அதற்கான அங்கீகாரம்னு ஒண்ணு இருக்குல்ல. இத்தனை நாள் நீங்க வேலை செஞ்சதுக்கான அங்கீகாரம் இல்லாம செஞ்சிருப்பீங்க. இனிமே நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைக்கும் உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளம் தென்படக்கூடிய அமைப்பாக இருக்குது. நிறைய கோவிலோட கனெக்ட் ஆகுதுங்க, எஸ்பெஷலி பிள்ளையாரோட கனெக்ட் ஆகுது எனக்கு. நிறைய பேருக்கு ஏதோ ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு செய்யறது, இல்லை நீங்க கிளம்பி வரும்போதே உங்க வீட்டை தாண்டி ஏதோ ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிற மாதிரி வருது, இல்லை உங்க ஆஃபீஸ்க்கு பக்கத்துல ஏதோ ஒரு பிள்ளையார் கோயிலை தாண்டி நீங்க கிராஸ் பண்ணி வந்து வேலை செய்யறது, இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு நடக்கும். இத்தனை நாள் அங்கதான் இருந்திருப்பாரு, ஆனா இன்னைக்கு அதப்பா நல்லா இருப்பான்ற மாதிரி நீங்க சல்யூட்ல அடிச்சுட்டு வரதுக்கான அமைப்பெல்லாம் இருக்கிறது. ஸோ நிறைய வந்து தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டமாக ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2025வது வருட ஜூலை மாதம் என்பது நிகழ காத்திருக்கிறது. முதல் 15 நாட்கள். அடுத்த 15 நாட்கள்னு அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 3ஆம் இடத்துல போய் சூரியன் உட்கார்ந்துருப்பாரு. ஸோ இந்த பக்கம் 4ஆம் வீட்டு அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது வீடு சம்பந்தமா ஏதாவது ஒரு முயற்சி மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு கொடுக்கலாம். இல்ல அம்மாவோட உடல், இல்ல உங்களுடைய சுகஸ்தானத்திற்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கலாம். இல்ல ஒரு மாதிரி போயிட்டே இருந்ததெல்லாம் போயிட்டு ஏதோ ஒரு சும்மாவாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு ஒரு பில்லு எழுதிட்டு வர வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளி விட்டுரும். ஸோ மருத்துவமனையோட கொஞ்சம் கனெக்ட் ஆகுது. ஏதோ ஒரு 500 ரூபா தன்வந்திரிக்கு மொய் வச்சுட்டு தான் வரணுன்ற மாதிரி தான் இருக்கு. அதனால அதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்ளுங்க. பெருசா கவலைப்பட்டுக்க வேணாம், ஒன்றும் பெருசாலாம் நடக்க போறது இல்லை. இந்த சூரியன் வந்து குழந்தைகளையும் சேர்த்து தான் இண்டிகேட் பண்ணுவார். இந்த குரு குழந்தைகளெல்லாம் இண்டிகேட் பண்ணுவார். இந்த புதனும் குழந்தைகளை இண்டிகேட் பண்ணுவார். ஸோ குழந்தைகள் விஷயத்தில் ஒன்னா பிள்ளைங்களோட ரொம்ப நேரம் இருக்க முடியலையே, வேலை வேலைன்னு வந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஓடும். இல்ல பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, இல்ல பிள்ளைகள் பிள்ளைகளுக்குன்னு ஏதோ ஒரு செலவு அப்படின்றது தயாரா காத்திருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் இந்த மாசம் பட்ஜெட்ல துண்டு விழுந்துச்சே அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. ஸோ மற்றபடி வேற ஒன்றும் பெருசா கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் நீங்க வேலை பார்த்தீங்க, ஆனா அதுக்கான அடையாளம் இல்லாம இருந்தது. இனிமே நீங்க பாக்குற வேலை உங்களுடைய அடையாளத்தை காட்டக்கூடிய வேலையாக இருக்கும். ஸோ எதை பண்ணலாம், எதை பண்ணலாம், எதை பண்ணலான்ற மாதிரி உங்க மைண்டே அப்படியே சுறுசுறுப்பா சுறுசுறுப்பா இயங்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, நிறைய பேருக்கு வந்து வேலை அப்படின்ற இடத்துல ஒரு 4 மாசம் 5 மாசம் இழுத்தடிச்சிட்டு இருந்ததெல்லாம் போயிட்டு காசு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் சூப்பரா இருக்கு. ஏன்னா ராசிநாதன் ஸ்ட்ராங்கா இருக்காருங்க, அங்கேயே இருக்காரு, வேற என்ன வேணும்? ஸோ சுக்கிரன் எனக்கு தெரிஞ்சு இந்த 15 தேதிக்கு அப்புறம் அப்படியே உங்களோட நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணி தான் அப்புறம் மிருகசீடம், அப்புறம் 24ஆம் தேதிக்கு மேல பக்கத்து வீட்டுக்கு போக போறாரு. ஸோ உங்க நட்சத்திரத்தை கிராஸ் பண்ற இந்த 10 தேதியில இருந்து 15 தேதி வரைக்கும் இன்னும் எக்ஸ்பெஷலி சொல்லட்டுமா, எப்பயுமே நான் சொல்ற மாதிரி இந்த நடுநாயகமான நட்சத்திரத்திற்கு கனம் அதிகம். அப்போ 9ஆம் தேதியில இருந்து 11ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள். என்னதான் இருக்கிறதே காண்டு என்ன தெரியுமா, எல்லாருக்கும் நான் சொல்லுவேன் சந்திராஷ்டம நாள்ல கவனமா இருந்துக்கோங்க, கவனமா இருந்துக்கோங்க. ஆனா இந்த தடவை ரிஷபராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எக்ஸ்பெஷலி என்ன சொல்றேன்னா இந்த தடவை அல்டிமேட்டா இருக்கு. அப்ப கூட உங்களுக்கு பிரச்சனை வரப்போறது இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். ஏன்னா நேரா வந்து குருவுடைய பார்வை, சூரியனுடைய பார்வை, புதனோட பார்வை எல்லாம் உங்க சந்திராஷ்டம நாளுக்குள்ளதான் விழுகுது. அப்ப அந்த நாள்ல கூட பணம் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. கூகுள் பேல இருந்து டிங் அப்படின்னு ஒரு சத்தம் வரும்ல, கேட்கவே சந்தோஷமா இருக்கும். அந்த சத்தத்தெல்லாம் கேட்க போறீங்க, ஜாலியா இருக்க போது. ஸோ கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணு வந்து அஷூரன்ஸ் கொடுக்கலாம், விரைய செலவு குறைஞ்சிரும். இது வரைக்கும் ரொம்ப விரைய செலவு பண்ணியிருப்பீங்க, இல்லை ஏதோ ஒரு செலவாயிருக்கும். இந்த மாசம் செலவாகாது, எப்பயும் பண்ற செலவை நியூட்ரலா பண்ணிட்டே இருக்க போறீங்க. எக்ஸ்ட்ரா எந்த செலவும் வந்து உங்களை வந்து ஆட்கொள்வதற்கான அமைப்பு இல்லை. பட் ஆனா எக்ஸ்பெக்டேஷன் ஃபுல்ஃபில் ஆகாத மாதிரி ஒரு ஃபீலிங் வரும் உங்களுக்கு. இதை பண்ணலாம்னு நினைச்சோம், பண்ண முடியலையே அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ள போவீங்க. அவ்வளவுதான். விண்டோ ஷாப்பிங்கே பண்ண போறீங்க. அமேசான்ல ஆர்டர் பண்ணலாமான்னு போட்டுட்டு பேசாம போயிட்டு அந்த பேஸ்கெட் இருக்குல்ல, அதில் போட்டு வச்சுட்டு அப்படியே அமைதியாக இருக்க போறீங்க. அடுத்த மாசம் பார்த்துக்கலான்ற மாதிரி தெளிவு வரப்போகுது. சூப்பர் இல்ல? போன மாசம் இதெல்லாம் பண்ணாம தான் கிரெடிட் கார்டு கட்டணும், இந்த மாசம் அதெல்லாம் இல்லாம ஒரு தெளிவு பெறத்திற்கான வாய்ப்பு. குழந்தை அப்படின்ற இடத்துல குழந்தைகள் மூலமாக ஒரு சின்ன செலவு எட்டி பார்க்க காத்திருக்கிறது. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதை பெருசா கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை வேலை பளு அதிகரிக்க போகிறது. அதன் மூலமாக உங்களுக்கான அடையாளம் கிடைக்க போகிறது. ஓகே, நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா படிக்க போறீங்க. 2-3 நோட்லாம் வச்சு எழுதி பார்க்க போறீங்க. ஹோம்ஒர்க்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும்போது கவலைப்பட வேண்டாம். நீங்க 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களா இருந்தால் நான் மேல சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய பேரை பார்க்க போறீங்க. கொஞ்சம் வந்து டயர்டாக போகுது. 10 மணியை தாண்டி ஓவர் டைம் பார்த்து உங்களை நீங்க ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்திற்குள் கிரகங்கள் உங்களை தள்ளுவதற்கான நேரமா இருக்கு. ஏன்னா சூரியன் 2ல இருக்கும்போது வருமானத்திற்கு இடத்துல சூரியன் இருக்காரு அப்படின்றபோது கொஞ்சம் வருமானத்தை கொடுப்பாரு. வீட்டுக்குள்ள போக முடியாம 10 மணி, 11 மணி, 12 மணி இந்த மாதிரியான டைம் பீரியடை கிரியேட் பண்ணிடுவார். அதே மாதிரி காலையிலயும் 9 மணி 10 மணிக்கு இருந்துட்டு கிளம்புனாதெல்லாம் போய் 8 மணிக்கு ஆஃபீஸ்க்கு ஓடணும், ஐயோ யார் இந்த டிராஃபிக்ல வண்டி ஓட்டுவா, முதல்ல கிளம்பிடணும் அப்படின்ற மாதிரியான தாட்லாம் கிரியேட் ஆக போகுது. ஓகே, நீங்க ஒரு 40 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய ரோஹி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுக்கான அங்கீகாரமும் அடையாளமும் கிடைக்க போகிறது. பொறுப்பு கூட போகிறது. ரெஸ்பான்சிபிலிட்டியா இருக்க போறீங்க. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்டாங்களேன்றதுக்காண்டி வேலை பார்க்க போறீங்க. நான் சொல்றது புரியுதா? கிடைச்சாலும் கஷ்டம், கிடைக்காட்டியும் கஷ்டம்ன்றதெல்லாம் இந்த பொறுப்பு தாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஐயோ எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கலையேன்னு நினைக்கிறது கஷ்டம், கிடைச்சிட்டு அதை காப்பாத்துறது அதை விட கஷ்டம். ஸோ இந்த 40 வயதை தாண்டிய ரோஹி நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை சரியாக செய்ய வேண்டும். அதன் மூலமாக ஏதோ ஒண்ணு உங்களுக்கான அடையாளத்தை தேடிக்கணுமேன்றதுக்காண்டி ரொம்ப மெனக்கெட வேண்டிய காலகட்டமா இருக்கு. அதுக்காண்டி நிறைய யோசிப்பீங்க, நிறைய உழைப்பீர்கள். கொஞ்சம் உழைப்பு விரயமாகக்கூடிய காலமா இருக்கு. மற்றபடி ஒன்றும் பெருசால சாப்பிடாம டயத்துக்கு இருக்கீங்க, சாப்பாடை மட்டும் கவனமா இருக்கணும். ஏன்னா ரோகிணி நட்சத்திரநாதனே வந்து சந்திரன் தான். அவர் எல்லா நாளும் சஞ்சரிக்கும் போதே ஆரம்பிக்கும் போதே சூரியன் வீட்டுல இருந்து ஆரம்பிக்கிறார். ஸோ நேரத்துக்கு சாப்பிட முடியாம போறதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் கவனமா பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும். மற்றபடி வேற ஒன்றும் கவலைப்பட்டுக்கிறதுக்கு இல்லை. நீங்க 60 வயதை தாண்டிய ரோகிணி நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் உங்களுடைய அம்மாவோட உடல்நிலை, உங்களுடைய அப்பாவோட உடல்நிலை, இல்லை அப்பா அம்மாலாம் இல்லை மேடம்னா உங்களுடைய உடல்நிலை கண்டிப்பா பார்த்துக்கணும். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சாப்பாடு விஷயத்தில் ஒரு கணக்கு வழக்கோடு சாப்பிடுங்க.
கரெக்டாக நேரத்திற்கு மாத்திரை மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்கள். எனக்கு போன மாதம் பிபி இருந்துச்சு, இந்த மாதம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னா தேவையில்லாத ஒரு தலை சுற்றலை கிரியேட் பண்ணும். கொஞ்சம் கில்ட்டினஸ். ஏன்னா சூரியனாலே கொஞ்சம் அப்படியே படபடப்பாக கொடுக்கக்கூடிய ஆள். அவர் 3ஆம் இடத்துக்கு 15ஆம் தேதிக்கு அப்புறம் டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது கொஞ்சம் படபடப்பு தன்மையை கிரியேட் பண்ணி விடுவார். அதனால கொஞ்சம் கை ஷேக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுது, அப்படியே வீட்டில் தேவையில்லாம கத்துறது, எல்லா வயதுடனுக்கும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நடக்கவே மாட்டேங்குதேன்ற மாதிரி தான் ஓடும் இந்த மாசம். பெருசா கவலைப்பட்டுக்க வேண்டாம், அவ்வளவுதான். அதனால அதுல இருந்து வெளியில வந்துருங்க, எல்லாமே சரியா போக போகுது, சூப்பரா இருக்க போறீங்க ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பாப்பீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் எனக்கு தெரிந்து நிறைய வால் கிளாக் என் வீட்டுல கூட தான் இருக்கு. இதுல பாக்குறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நிறைய ரிப்பேர் ஆன வால் கிளாக் பார்க்க போறீங்க. வீடு திடீர்னு கூட்டும் போது கிளாக் ரிப்பேரா இருக்கு, இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போனா ஓடாத கிளாக், இல்லை வாட்சே திடீர்னு ஓடாம பாக்குறது, இல்லை ஓடாத கிளாக்கு ஓடாத விஷயங்கள்லாம் பார்த்து அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ண போறீங்க. இதுதான் உங்களுக்கான நிவர்த்தி. வீட்டுல ஏதாவது ஓடாத கிளாக்லாம் இருந்தா உடனே கொண்டு வந்து பேட்டரியை போட்டு விட்டுருங்க, சூப்பரா வந்து அந்த இடத்த இயக்க ஆரம்பிச்சிடும். இதெல்லாமா காரகத்துவம்னா இதுதான் காரகத்துவம். நிறைய இருக்குங்க சூட்சம், உங்களுக்கு தெரியாது. நம்ம நிக்கிறது, நடக்கிறது, உட்கார்றது, எந்திரிக்கிறது, மூச்சு விடுறது எல்லாம் அவன் ஆதிக்கத்தில் நடக்கிறது. ஸோ அதனால இந்த தடவை நிறைய கடிகாரங்கள் பார்க்க போறீங்க, நிறைய டைம் பார்க்க போறீங்க. சும்மா எடுத்தா கூட ஏதாவது வித்தியாசமான வாட்சஸ், வித்தியாசமான கடிகாரங்கள்லாம் உங்க கண்ணுக்கு முன்னாடி அப்படியே வந்துட்டு போக போகுது. ஸோ அதன் மூலமாக உங்களுடைய டைம் கரெக்டா இருக்கு அப்படின்றத பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தி கொண்டே இருக்க போயிடுது. ஸோ சூப்பரா இருக்கு. ஓகே, என்ன வழிபாடு பண்ணலாம்? ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை அம்பிகை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வழிபாடாக இருக்கிறது. அதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த 3ஆம் வீட்டுல போயிட்டு முயற்சி ஸ்தானத்துல செவ்வாயோடு கூடிய கேது, அதனால கொஞ்சம் இந்த வாராகி வழிபாடெல்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டான பலன் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஸோ வாராகி வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய அல்லல்கள் அனைத்தும் தீர்ந்து போகக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த 2025 வருட ஜூலை மாதம் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம்.